வணக்கம். யார் எந்த கருத்தை சொன்னாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்றால் மனிதன் வளர்ச்சியடைய மாட்டான். ஒரு மனிதனின் உண்மையான குணம் எப்போது தெரியுமென்றால் அவனுக்கு அதிகாரம் வந்த பிறகுதான் தெரியும். உண்மையான மனிதனை காண வேண்டுமானால் அவன் தனித்திருக்கும் போது காண வேண்டும், அல்லது அவன் தன் உள்ளத்திற்கு திரையிடாமல் மனைவி மக்களோடு மட்டும் பழகும்போது காண வேண்டும். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒருவித திறமை இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தாமல் இருப்பது வங்கியில் பணத்தை போட்டு வைத்துவிட்டு பட்டினி கிடப்பதற்குச் சமமாகும். வருங்காலத்தை பற்றி வருடங்களாய் யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்கள் சிந்தித்தால் போதும். பல கவலைகளோடு வாழும் செல்வாக்கை விட சில சுமைகளோடு வாழும் எளிய வாழ்க்கையே மேல். போராடிக்கொண்டே வாழாதீர்கள், வாழ்க்கை அர்த்தமற்றது, கரைந்துவிடும். வாழ்ந்து கொண்டே போராடுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். பொறுமையுள்ளவனாயின் அனைத்தையும் நல்லதாக்கி விடுகிறான். ஆத்திரம் உள்ள மனிதன் நல்லதையும் தீயதாக்கி விடுகிறான். மனிதன் பழக்கத்திற்கு அடிமை. பொறுமை மிகவும் கசப்பானதுதான், அதன் விளைவோ மிகவும் இனிப்பானது. பொறுமையாக இருப்பவனால்தான் விரும்பியதை பெற முடியும். காலத்தை யாரும் மீற முடியாது. ஆகையால் பொறுமையால் காலத்தை தழுவிச் செல்வது நலம். பலகீனத்தின் ஆதரவுதான் பொறுமை. பொறுமையுடன் இல்லாமல் இருப்பது பலத்தின் அழிவு. பொறுமையாக உழைத்து காத்திருப்பவர்களுக்கு கிடைக்கின்ற சிறந்த பலனுக்கு ஈடு இணை இல்லை. பொறுமை என்பது சக்தியாகும். நேரத்தினாலும் பொறுமையினாலும் முசுக்கொட்டை செடியின் இலை பட்டாக மாறுகிறது. மேனி மினுக்கியை கொண்டவனும் கெட்டான், மேட்டிலே பயிரிட்டவனும் கெட்டான். மனிதனுடைய உள்ளத்தில் ஏழு நிறங்கள் அல்ல, ஏழு நூறு நிறங்கள் உள்ளன. ஒரு மனிதனின் கெட்ட குணங்களை வெறுத்துவிடு, ஆனால் அம்மனிதனை வெறுக்காதே. வாழ்க்கை அவனவன் வாழ்வதற்கு என்று மட்டும் கருதக்கூடாது, மற்றவர்கள் நலனுக்கும் என்று கருத வேண்டும். நல்ல குடும்பம் என்பது வரவுக்கு மிஞ்சி செலவு செய்யாமல் இருப்பதாகும். தனது வாழ்க்கை செலவை வரவுக்கு உட்பட்டே அமைத்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட குடும்பம்தான் நிம்மதியான குடும்பம். ஆனால் எல்லையில்லாத ஆற்றலை கொண்ட மனிதனின் ஆசைக்கு அளவே இல்லை. நன்றி.